ஆ எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த நேற்று விட்டு போனதை மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவோம். ம்.
சரிங்க ஐயா, பேசலாம்.
இந்த விண்வெளியில், அதாவது கா விண்வெளியிலிருந்து சக்தி வருதுன்னு சொன்னவரே நாம சித்தர்கள் அஹ், சித்தர்கள் சொல்லிட்டு போனாலுமே அது மெய்ப்பிச்சு காட்டினவர் தான் அர்னால்ட் எக்ரெட். அந்த அந்த அதுக்கு வந்து அகத்தூய்மை தேவை. அகத்தூய்மை, அந்த அகத்தூய்மை பண்ணிக்கொண்டு அந்த அகத்தூய்மையை தான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா சளி குறைந்த உணவின் மூலமாக அப்படின்னு சொல்றாரு. அந்த ஜீரண நீரை இன்னைக்கு கூட ஒருத்தர் பேசினார். ஜீரண நீர் இன்னைக்கு கூட காலையில் ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கேன். அதை ப- அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், போடுறேன். பழைய கொஞ்சம் ஆர்வ அது ஆர்வ கோளாறும் இருக்குது.
சரிங்க.
அஹ் சில பேர் இந்த ஆர்வ கோளாறு ஆகவே ஆகாது. இதுல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். இது வந்து மலிவா மக்களுக்கு கொண்டு போக முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். மலிவா கொண்டு போகணும்னா நமக்கு பின்னணி கொஞ்சம் பின்னணி நமக்கு கொஞ்சம் இருக்கணும். அப்பதான் மலிவா கொண்டு போக முடியும். அதுக்கு மலிவா கொண்டு போறதுக்கு ஒரே வழி புத்தகத்தை அவங்க வாங்கி படிச்சுக்கணும், அவ்வளவுதான்.
ஆமாங்க.
நாம் நாம நேரடியாக சொல்லி கொடுத்துட்டு இருக்க முடியாது. நம்ம புத்தக கண்டுபிடிச்சு கையில கொடுத்தாச்சு, கண்டுபிடிச்சு
கையில கொடுத்தாச்சு.
கையில கொடுத்தாச்சு. அவன் வேணும்னா மலிவா அவன் தான் பண்ணிக்கணும். நம்ம கிட்ட எல்லாம் மலிவா பெ- பெற முடியாது. வாத்தியாருக்கு கூலி கொடுக்காம அவன் தப்பிக்க முடியாது.
ஆமாங்க.
வாத்தியாருக்கு கூலி கொடுக்காம அவன் தப்பிக்க முடியாது.
தப்பிக்க முடியாது.
அந்த வெகு பேத்துக்கு வாத்தியாருக்கு கூலி கொடுக்க இந்த இப்ப இருக்கிற பாடம் எல்லாம் வாத்தியாருக்கு கூலி கொடுக்காம படிக்கிற பாடம் தான் வெள்ளைக்காரன் பாடம். அடிப்படையே தப்பு, அடிப்படையே தப்பு.
தப்பு.
ஆமா, அதனாலதான் இந்த பிஏ படிக்கிற முறை பெஞ்சு துடைச்சிட்டு இருக்கிறேன், எம்ஏ படிக்கிற ஏமாத்துறேன். படித்தால் அறிவு வரும்னு சொன்னா அஹ், படித்தால் வேலை கிடைக்கும்னு சொல்றான் பாருங்க. இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் பாருங்க. ம்?
ஆமாங்க.
எதை படிக்கணும் அதை படிக்கணுங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், ஏதாவது ஒரு கைத்தொழிலை கத்துக்கணும், ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும்.
கத்துக்கணும்.
அதுக்கப்புறம் இயற்கை ரகசியத்தை பறிக்க இ- இயற்கை ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டாம். அதை ஓட்டு போட்டு படிச்சா வேலை கிடைக்குன்னு சொல்லி இந்த நாட்டவே கெடுத்திருக்கானுங்க. படிச்சா அறிவு வரணும்னு சொல்லணும், படிச்சா அறிவு தாண்டா வரும்னு சொல்லணும். சரி, நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க, ஏன் உடலை காப்பாத்துற அறிவு வரல?
அதை யோசிக்கவே இல்லையே.
ஆஹ் அப்ப தப்பு தானே இது.
ஆமாய்யா, அது தப்பு. முதல் தப்புங்கய்யா.
அப்ப இது ஆஹ் ஆஹ் வ- வ- படித்தால் அறிவு வருங்கிறது உலக உண்மை. யாரு வேணாலும் எதை வேணாலும் படிக்கலாம். உலகத்துல படிச்சு எதை கீழே கிடக்கிற ஒரு கீழே கிடக்கிற ஒரு காயத்தை எடுத்து ஒரு நாலு வரி படிச்சா கூட அறிவு வந்துடும்.
ஆமாங்கய்யா.
இல்ல காயத்தை படிச்சுட்டேன், இன்னைக்கு நான் தினத்தந்தி பேப்பர் படிச்சுட்டேன், தினமணி படிச்சுட்டேன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் படிச்சுட்டேன், எனக்கு வேலை கொடுன்னு சொன்னா போடா வெண்ணேன்றுவானுங்க. அதை தான் எதை படிக்கணும், இயற்கையை படிச்சுக்கணும். அப்ப இயற்கையை படிக்காம இருக்கிறது தான் வெள்ளைக்காரன் சிஸ்டம்.
ஆமாங்கய்யா.
எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுங்கிறதுனா வெள்ளை அந்த வெள்ளைக்காரனுடைய காப்பி அடிச்சுங்காட்டு தான் இந்தியா பூரா நாசமா போய் கிடக்குது. இப்ப அதை உடைக்கணும்னா ஆரோக்கியத்தை இந்த புத்தகத்தை வாங்கி எல்லாரும் படிச்சு ஆரோக்கியம் கிடைக்கும். சரி, நம்ம எப்படி இந்த ஆரோக்கியத்தை கொடுக்கறது? அதுக்கு இவன் அந்த போதைப் பொருளுக்கு அடிமை, ரெண்டாயிரம் வருஷமா போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டான். ரெண்டாயிரம் வருஷமா அடிமை ஆயிட்டான். இப்ப நம்ம விஷயத்துக்கு வர்றோம். ஜெர்மன் டாக்டர் சொல்றாரு, மனித உடல் என்பது ஆரோக்கியம் என்பது முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அதாவது ஜெர்மன் டாக்டர் தன்னுடைய புத்தகத்துல, அந்த புத்தகத்துல எது சளி குறைந்த உணவுங்கிற புத்தகத்துல ஐம்பத்தி ஒன்பதாம் பக்கமும் அறுபத்தி அறுப ஐம்பத்தி ஒன்பதாம் பக்கமும் அறுபதாம் பக்கமும், அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு, அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் அறுபத்தொன்பது, அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தி, இதெல்லாம் வந்து மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்துல இருக்கிறத அவங்க படிக்கிறாங்க. இந்த புத்தகத்தை படிச்சிட்டோம்னா படிப்படியாக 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 ஆறு மாதத்தில் நீங்கள் அந்த அந்த நிலைக்கு அடைய முடியும். உடம்பு, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உடம்பு நியூட்ரினோ அந்த நியூட்ரான், நியூட்ரான்ங்கிறது ரொம்ப அருமையான கண்டுபிடிப்பு. இந்த நியூ இது வந்து யாரும் சொல்லவே இல்லை. யார் ஏன் சொல்லலைன்னா, அந்த ஏன் ஏன் விட்டு விட்டு எடுக்குது உங்களுக்கு?
ஏங்க?
விட்டு விட்டு எடுக்குதான்னு கேட்கறேன்.
இல்லைங்க, நல்லா தெளிவா தான் கேக்குதுயா. நீங்க பேசுறது அப்படியே தெளிவா கேக்குதுங்க.
கர கர கரன்னு வந்துகிட்டே இருக்கு. இந்த வாட்ஸ்அப்ல கூப்பிட்டாவே இந்த லட்சணம் இப்படித்தான் இருக்க மாதிரி தெரியுது. ம் இந்த வாட்ஸ்அப் கால்
சரிங்க, நான் அந்த மியூட் போட்டுறேன். பேச கொஞ்சம்.
ஐயா, நான் மைக் ஆஃப் பண்ணிட்டுக்கிறேன் ஐயா நான்.
ஆ சரி, பூரா கறக்க முறுக்க கறக்க முறுக்குன்னு சத்தம் வந்து பரவாயில்ல பரவாயில்ல, நான் சொல்லி முடிக்கிறேன். ம் ஆக அப்போ நாம் இந்த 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 மலிவான இந்த மருத்துவத்தை எல்லா மொழிகளையும் அச்சாயி விழ- நம்ம இலக்கு வந்து இந்த ம- இந்த புத்தகத்தை மலிவான விலையில் எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்கு கிட்டத்தட்ட இந்தியாவில் பார்த்தா முப்பது மாநிலம் முப்பத்தி ரெண்டு மாநிலம் இருக்குது. முப்பத்தி ரெண்டு மாநில மொழிகளிலும் இது மொழிபெயர்க்க மட்டும்தான் இந்த மக்கள் மலிவான ஆரோக்கியத்தை பெறுவார்கள். அதைத்தான் அவர் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டார். அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நான் வந்து இது பதிவுக்காக போடுறேன், இந்த கூகுள் மீட்டுக்காக நான் போடுறேன், இந்த கூகுள் நோட் புக்குக்காக சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். சரி, இந்த ம- அஹ், அதாவது அந்த புத்தகத்துல மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டத்துல அந்த புத்தகத்துல இதை அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப விண்வெளியிலிருந்து சக்தி வருதுன்னா எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த விண்வெளியிலிருந்து சக்தி கிளம்பி வரணும்னா எல்லா உராய்வும் ஒட்டச்சுக்கிட்டு பயங்கர வேகத்துல வந்து உடம்புல பாஞ்சிட்டு இருக்கணும். அந்த பாய்கின்ற பொழுதுதான் அந்த பாஞ்சு நம்ம உடம்புல போயிட்டு இருக்கணும். அந்த சக்தியை எடுத்துக்கொண்டுதான் இந்த உடம்பு இயங்குது. ஏன்னா நம்ம உடம்பு முக்கியமாக இந்த நியூட்ரான்கிற ஒரு மிகப்பெரிய அணுக்கொள்கை நம்ம உடம்பு முக்கியமானது. இதுதான் வந்து நடுநிலைப்படுத்தும். அதாவது ஒரு ஆற்றலை வந்து விரயமாகாம அஹ், சேமிச்சுக்கிட்டே இருக்கும் திருப்பி திருப்பி திருப்பி. அதனாலதான் அந்த கோமா ஸ்டேஜில் ஒரு இருந்தாலும் கூட உயிர் போறதில்லை. அப்ப அந்த நியூட்ரான் வந்து வேலை செய்யுது. அப்படின்னா ஒழுங்கா இந்த உ- உ- உடம்பு உள்ள இருக்கிற பொருள்கள், உள்ள இருக்கிற உறுப்புகள், கணையம், கல்லீரல், நுரையீரல் இதெல்லாம் இயங்கணும்னா அகத்தூய்மை வேணும். அகத்தூய்மை பண்ணாதான் உயிர் முறையாக பிரியும்.
இல்லைன்னா உயிர் தொந்தரவு பட்டு தாக்குப்பிடிமுடைய தண்டனை அனுபவிச்சு தான் அது வெளியே போகுது. இப்ப இயற்கை என்ன பண்ணுதுன்னா தடை உண்டாக்குது. தடை உண்டாக்கி அந்த தடையை யார் தாண்டி வர்றாங்களோ அவங்க தான் வந்து இந்த உயிரை வந்து முறையாக பிரிச்சுக்கிட்டு இயற்கையோட சேர முடியும். அப்படிங்கிறது தான் இந்த பரிணாம அறிவியல் உண்மை. சாவிலிருந்து தப்பிச்சு சமாதிக்கு போறதுதான் இந்த இயற்கை. இது வந்து யாரும் இந்த சிஸ்டத்தை மாற்றவே முடியாது. அந்த அடிப்படையில் நமக்கு டாக்டர் அர்னால்டு எக்லர்சன் நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அதை ஒழுங்குபடுத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் திருவள்ளுவர் சொல்றதையும் ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு எக்லர்சன் சொல்றதையும் ஆராய்ச்சி பண்ணி தன்னோட கொடிய நோய் சர்க்கரை நோய் வந்து யாருமே தீர்க்க முடியாது. வெள்ளைக்கார சிஸ்டத்துல சர்க்கரை நோய் தீர்க்க முடியாது. வெள்ளைக்கார சிஸ்டத்துல இந்த முறையில வந்து சளி நோயை தீர்க்க முடியாது. வெள்ளைக்கார முறையில வந்து சளியை அஹ், எந்த நோயும் தீர்க்க முடியாது. வெளியிருந்து வந்த நோயை கூட அவங்க பத்து நாள் இருபது நாள்ல அது கேஷுவாலிட்டிம்பாங்க, அது நல்லா பண்ணிடலாம். ஆனால் உள்ளே சுரக்கிற ஜீரண நீரை நிறுத்த தெரியாது. அவ உள்ளே இருக்கிற ஜீரண நீரை நிறுத்த தெரியும் தெரியாதுங்கிற சயின்ஸே அதுல கிடையாது. இதுல வெள்ளைக்காரன் சிஸ்டத்துல கிடையாது. எல்லா கல்வியுமே வந்து முழுமையான கல்வின்னு சொல்ல முடியாது. எல்லாம் முன்னேற்ற கல்வியா தான் இருக்கணும். இப்ப இந்த தமிழ் அதுதான் மனிதனை முன்னேற்றுவதற்காக அது சொல்லுது. அதனால திருவள்ளுவர் வந்து இது இறுதி அல்லங்கிறாரு. நீ ஏதாவது கண்டுபிடிங்கிறாரு. நீ ஏதாவது கண்டுபிடி அப்படிங்கிறாரு. ஆக தம்மினும் ஆமா, அதுதான் நம்ம அதுதான் இப்ப நம்ம நியூட்ரானா கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த நியூட்ரினா வைத்து கொண்டுதான் இந்த உடம்பு இயங்குது. இந்த நியூட்ரினோங்கிறது நி- நி- அந்த நியூட்ரானை கண்டு கட்டமைக்கிறது நியூட்ரினோ தான். நியூட்ரானை கட்டமைக்கிறது அந்த நியூட்ரினோங்கிற ஒரு துகள். அந்த துகள் தான் நம்ம உடம்ப வந்து இயங்கிட்டே இருக்கு. அதை அதுதான் நான் இப்ப நான் புதுசா கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த புதுசா கண்டுபிடிக்கிறது அல்ல, ஏற்கனவே இருக்கிறதோ ஓ இப்படித்தான் இயங்குகிறது என்று நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், அவ்வளவுதான். இதெல்லாம் ஏ- தயாளன் உங்க இது நிறுத்திடுங்க.
நிறுத்திட்டேங்கய்யா.
எல்லா சத்தமும் பதிவாகுது, எங்கிருந்து வரும் தெரியலையே. ம் சரி, அப்படி நான் பேசி வந்து இதே செய்யறேன். இல்லை நான் வந்து இதுல வேற கூகுள் மீட்ல நம்ம ஒரு மணி ரெண்டு மணிக்கு நம்ம மறுபடியும் பேசலாம். ம் ம் சரி. ஆஹ், மனித உடல் தன்னுடன் உள்ள ஆரோக்கியமுள்ள ஒரு செல்லை ஆஹ், வெளியேற்ற உ- அதாவது உபயோகப்படுத்துவதோ ஒரு திசுவை கூட மனித உடலின் மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை கூட திசுவை கூட வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதோ கிடையாது. மனித உடல் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருள்கள் சேர்ந்து அடைபடாமலும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களுக்கு தண்ணீரையும் காற்றை மட்டுமே உணவாக உட்கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்கலாம். நன்கு சுத்தமானதுக்கு பிறகுதான், கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம்தான் நீங்கள் காற்றையும் நீரையும் அருந்தி அப்பதான் உபவாசமே தொடங்குது. ஃபாஸ்டிங் எப்ப தொடங்குனா எந்த நோயும் இல்லைன்னு நீங்க நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அப்பதான் காற்றையும் நீரையும் நீங்க உட்கொண்டு வாழ்றீங்க. இப்ப இல்ல. அப்ப நோயற்றவன் தான் நீர் நீர் பயிற்சி செய்ய முடியும். நோயற்றவன் தான் காற்று பயிற்சி செய்ய முடியும். இப்ப என்ன பண்ணனா அத்தனையும் தின்னு போட்டு பலகாரத்தை காலையில பலகாரம், மத்தியானம் பலகாரம், ராத்திரி பலகாரம், இந்த பலகாரம் சாப்பிடுற வழக்கம் வந்து ரெண்டாயிரம் வருஷமா இருக்குது. இந்த பலகாரத்தை தின்னு போட்டு நீ ஆரோக்கியத்தை உம் ஆரோக்கியத்தை பெற முடியாது.
ஆமா.
ஆ.
இப்ப சொன்ன இப்ப நீங்க சொன்ன வார்த்தை தான்யா உண்மை.
ம்.
நூத்துக்கு நூறு இருநூறு பர்சன்ட் உண்மையான சத்தியமான வாக்கு.
ஆ.
இததான் புரிஞ்சுக்கல மக்களுக்கு புரியணும். இதுதான் அவங்க என்ன நினைக்கிறேன், நீர் உணவு முறைனாக்கா சில பேருக்கு
ம்.
பழகணும். அவன் பழகாம டைரக்டா யாரும் வர முடியாது. அதுக்கு தன்னோட நோயை சுத்தப்படுத்தணும் முதல்.
முதல்ல நோயற்ற வாழ்வு வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் அப்புறம் தான் எதுக்கு போகணும்?
ஆஹ் ஆஹ்
காற்று பயிற்சிக்கோ, நீர் பயிற்சிக்கோ போக முடியும்.
அவங்க நோயற்று அவங்க காற்று பயிற்சிக்கு வராட்டாலும் பரவாயில்ல, நோய் இல்லாம இருக்கணும்.
ம்.
இதுதான் சாமானியமான மனிதனாக வாழலாம் வாழ்த்தான் மக்கள்.
ஆ சாதா ஆமா. சாதா ஆமா. அதேதான் மலிவு. அதான் அதான் மலிவானது. அது கண்டுபிடிச்சாச்சு. அது கண்டு
சாதாரண மனிதனா சாதாரண மனிதனா வாழ்ட்டோம்.
ஆ.
அவரு ஞானி ஆகணும் சித்தர் ஆகணுன்ற அவசியம் இல்லை.
அது தேவையில்ல. அது தேவையில்ல.
அதான் அதுக்காக தேவை.
அது தேவையில்ல.
சாதாரண மனிதனா வாழ்றதுக்கு நல்ல உணவை சாப்பிட்டா போறோம். நல்ல உணவு நாம பரிந்துரைக்கிற அது அந்தந்த மனிதனே தான் தேர்ந்தெடுக்கணும் நல்ல உணவு.
ஆமாமா. ம்.
நாம சொல்றது சில உடம்புக்கு ஆகும், சில பேருக்கு ஆகாது.
ம். ம்.
எப்படிங்க சொல்றது?
ம், ம். ஆமா, ஆமா.
அது இருக்கு.
ஆமாமா. இப்ப அதனால தானே அதனா உண்ம உண்மதான்.
நல்ல நல்ல உணவு நீ ஆஹ் நீ நல்ல உணவை நீ பரிந்துரைக்கணும்.
அதனால தானே நாம்
அவங்களே தான் அவங்க உடம்புக்கு அவங்களே தான் பரிந்துரைச்சுக்கணும்.
ஆமாமா. அதத்தான் நாம குடுக்குறோம். இப்ப ஆ.
நோய் இல்லாம இருக்கு ஐயா. அவங்க கறியே சாப்பிட்டோம், முட்டையே சாப்பிட்டோம், சோறே சாப்பிட்டோம், ஆனா நோய் இருக்கக்கூடாது. நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து நீ எதானே சாப்பிடு.
ஆ, ஆ அங்க ஆ, ஆ, ஆ. ரைட். நோய் இருக்கும்.
அது அப்ப நீ தேடி வா, நம்ம நம்ம கிட்ட நீ வாங்க, எது சாப்பிடணுன்ற வரட்டும் அப்போ. ஏன்னா இது பொதுவான பொதுவா நம்ம நீங்க கொடுக்குற சேனல் இது பொதுவா போகுது, எல்லாரும் கேட்கட்டும்.
அ. ஆமாமா.
இது நீ நல்ல உணவு எதுன்ற நம்ம கட்ட வரட்டும், உங்க கட்ட வரட்டும்.
ம்.
இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்ட எந்த உணவு சாப்பிட்டுன்னு.
ம்.
நீ கரிஞ்சோறு சாப்பிட்றியா, நோய் இல்லாம இரு.
ம். ம். ம், ம்.
அறுபது நூறு வருஷம் வாழ் நோய் இல்லாம. கறி சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, பிஸா சாப்பிடு, நோய் இல்லாம வாழு, வாழ்ந்து காட்டு.
ம். ஆமா, ஆமாங்க. ம்.
அதை அதை நாமளும் ஃபாலோ பண்ணலாம்.
ஆ அது நாம் ஃபாலோ கரெக்ட். சரி. நீ ஒருத்தன் வாழ்ந்து காட்டுனா தானே நம்ம கடைப்பிடிக்க முடியும்.
ஆஹ் நான் இதெல்லாம் சாப்பிட்றேன், நான் நான் வாழ்றேன் அப்படின்னு நம்மளுக்கு பரிந்துரைக்கிறேன்.
நீ அ நீயே நோய் ம், ம்.
நானும் வாழலாம், நானும் வாழ்றேன். அதை இல்ல நான் சொல்றதை நீ கேளு, இல்ல இல்ல நான் சொல்றது நீ கேளு.
ம். ஆமாமா. கரெக்ட். ம், ம். ஆ. ஆ சரி, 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 சரி. அற்புதம், அற்புதம். ம்.
என்னங்க நீ நான் பிஸா சாப்பிட்றேன், நான் பிரியாணி சாப்பிட்றேன், நான் மட்டன் சாப்பிட்றேன், நான் நூறு வருஷம் வாழ்ந்து காமி.
ஆமா, உண்மதான்.
இல்ல நோய் இல்லாம காமி. நீ நூறு வருஷம் வாழ்றதே வேண்டாம், நோய் இல்லாத காமி.
நோயெல்லாம் க ப்ரூவ் பண்ணணும்.
நாற்பது வருஷம். ஆமா
ஆமா. நோய் எல்லாமே சர்க்கரை கரெக்ட்டா இருக்குது. அ ரத்தம் சரியா இருக்குது. அ உப்பெல்லாம் சரியா இருக்கு.
ஆஹ்
எடையெல்லாம் சரியா இருக்குன்னு ஏதாவது ஒரு குறிப்பு காட்டு. பாரு இதெல்லாம் சாப்பிட்டுருக்கேன். என் ரத்தம் சுத்தமா இருக்குன்னு காட்டணும்.
காட்டு. ஆஹ் எனக்கு நல்லா இருக்கு, சுத்தமா இருக்குன்னு காமி.
ஆ ரைட் ஓகே.
ஆஹ் நாங்களும் அதை சாப்பிட்றோம்.
அவ்வளோதான். எல்லாரும் ஆமா.
உங்க உங்களை நானுங்க நல்லா வேக வச்சு காயை சாப்பிடு சொல்றது இல்ல, சோறு சாப்பிடாதுன்னு சொல்றது இல்ல, அதெல்லாம் சொல்றது இல்ல.
ம். ம்.
நீ அதை சாப்பிட்டு நல்லா இருக்கிறேன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. இதுதான் இப்ப எனக்கு வாது.
ப்ரூவ் பண்ணுங்க. ஆ.
எனக்கு ஐயா எனக்கும் ரொம்ப வெறித்தனம் ஆகுது இப்ப ஜனங்க சொல்றது கேட்டா சொன்னாக்கா ஆஹ் என்ன காமி எனக்கு நீ ப்ரூவ் பண்ணு.
ம். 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 ம்.
கரெக்ட், சரியா கண்டுட்டீங்க. அதான் இதுதான் உண்மை. அவன் வந்து அதுதான் அவன் தாய்.
இல்ல நான் நான் இப்ப நான் ஃப்ரீ பண்றேன். வா, ஏன் ஏன் ரூட்டுக்கு வா நீ. நான் சொல்ற இடத்துக்கு.
ம். அது ரைட் ரைட் கரெக்ட். சரிதான் சரிதான் சரிதான். இப்பதான் இப்பதான் ஏதோ கொஞ்சம் இது ஏதோ இந்த இயற்கை இப்பதான் கொஞ்சம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு நாலு பேர் ஒன்னா சேர்ந்தங்காட்டி ஏதோ நாலு பேத்துக்கு செய்தி போகுது, ஏதோ ஒரு அரை பர்சன்ட் போகுது.
ம்.
இதுவே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி.
ஆ- ஆமா இல்ல நீங்க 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 அனுப்பிச்சு காலையில அனுப்பிச்சு சேனல் கூட ரொம்ப அருமையா இருக்கு.
அதாவது இது மிகப்பெரிய வெற்றிங்க உண்மையாலுமே.
நான் சுமார் இன்ஜினியரிங் ஒரு டாக்டர் கூட அனுப்பிச்சுக்கிறேன். அவர் பார்த்துட்டு ரொம்ப அருமையா இருக்குன்னு கூப்பிட்டாரு.
ம். தாங்க அது வந்து இந்த உண்மையாலுமே இந்த கூகுள் நோட் புக்கு எல்லாத்துக்கு அந்த நூ கூகுள் நோட் புக்குக்கு நாம வந்து மிக- எப்படி அழகா பேசி எப்படி ஒழுங்கு பண்ணி ம், இந்த பாலிஷா கொண்டு போய் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றான் பாருங்க.
ரொம்ப அருமையா இருக்கு. ம், ம், ம்,
புரியுதுங்களா? அது ஆங்கிலத்துல இன்னும் நல்லா நேர்த்தியா செய்யறாங்க.
ம்,
ஆங்கிலத்துல இந்த ஆங்கிலம் உணர்ந்தவனுக்கு தான் தெரியுமே தவிர எல்லாத்துக்கும் இது தெரியாது.
ம்.
மக்கள் சாதாரண மக்களுக்கு போய் சேர முதல்ல நம்ம தாய்மொழியில போய் சேர்த்தணும், தாய்மொழியில போய் சேர்த்தணும்.
சரி. ஆமா. அடுத்து அஹ், இப்ப கண்டி இப்ப நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அதுக்கப்புறம் ஆமா ஆமா அது
இது சொல்லலாம்னு தான் நான் உங்களுக்கு கூப்பிட்டேன் ஐயா. நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அது சரி, அது சரி. இதை முடிக்கிறேன், நான் முடிக்கிறேன். சரி, இப்போ இந்த கூகுள் நோட் புக்குக்காக போட்டிருக்கேன், இதோட நிறுத்துறேன்.
ஆமா.
உடல் நல்ல சுத்தமான நிலையில் உள்ளபோது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தனக்கு தயாரித்துக் கொள்கிறது என்று கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாண்ட ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு ஹெர்ட் கண்டுபிடிச்சு சொன்னார். அவர் தான் ஹியூமன் பாடிஸ் காஸ்மிக் என்ஜின் சொன்னவர் அவர் தான். நமக்கு வந்து சித்தர்கள் வந்து அண்டம் பிண்டம்னு சொல்றாரு. அதெல்லாம் நமக்கு இடையில ரெண்டாயிரம் வருஷம் இடைவெளி ஆகி போச்சு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் அர்னால்ட் எக்ரட்டுங்கிற ஒரு விஞ்ஞானி வர்றாரு. அவரு தான் சொல்றாரு, நமக்கு அந்த நடப்புல யார் சொல்றாங்கன்னு பாப்ப திருவள்ளுவர் சொல்லியிருக்கலாம், திருமூலர் சொல்லியிருக்கலாம், வள்ளலார் சொல்லியிருக்க, இதெல்லாம் இருக்கட்டு. இப்ப நடப்புல யார் சொல்றாங்க, இப்ப யாரு, இப்ப யார் சொல்றாங்கிறது தான் கேள்வி. என்னது, இப்ப யார் சொல்லுகிறார்கள்? அந்த ஆதாரம் வேணுமே இல்லையா? இப்ப யார் குணப்படுத்துறாங்க அந்த மாதிரி இருந்து அதுதான் அந்த அர்னால்ட் ஹெக்ரட். அப்போ அவர் சொல்றாரு, human body is a cosmic engine அப்படிங்கிறார். அவர் தான் முதல் முதல் உலகத்துக்கு அறிவிக்கிறார். அவர் தான் அந்த சளி குறைந்த உணவையும் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டங்கிற உணவை அவர் அறிமுகப்படுத்துறார். அது வந்து உணவு கிடையாது, அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற மனிதனை முக்தி நிலைக்கு அடைய செய்யக்கூடிய தானாகவே துன்பமில்லாமல் உயிர் பிரிவது எப்படின்னு கண்டுபிடிச்சதே அவர் தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம். சரி, அதை வந்துதான் அவர் சொல்றாரு. அப்ப நன்கு சுத்தமான நிலையில் நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறதுனால என்ன அர்த்தம்னா, நைட் அவர் என்ன சொல்றாரு, அசிமுலேஷன் அப்படிங்கிறாரு. அங்கதான் முதல் முதல் உலகத்துல சொல்றாரு, உடம்பு தானாக உறிஞ்சு கொள் உறிஞ்சிக்குதுங்கிறார், அப்சார்ப்ஷன் அப்படிங்கிறாரு. உறிஞ்சிக்கிட்டு நீங்க எதுவும் பண்ண தேவையில்லை, கன்வர்ஷன் கிடையாது, உறிஞ்சி கொள்ளுதல் என்பது. எப்படி அஹ், சூரியன்ல ஒரு தகடு வைக்கிறோம், அஹ், சூரிய பார்வையில் அந்த தகடு சூரியன் கதிர் பட்ட உடனே சூடாகுது இல்லையா? எந்த வகையான மெக்கானிக்கல் இல்லாம அப்படியே அப்சார்ப் பண்ணி சூடாகுது. அது வந்து நம்ம மின்சாரமா தருது, வெப்பத்துக்கு தருது, சுடுதண்ணி எதுக்கோ பயன்படுத்துற. அந்த மாதிரி தேவையே இல்லாமல் கழிவே இல்லாமல் அப்படியே உள்வாங்கிறது தான் குவாண்டம் சயின்ஸ். அதாவது அட்வான்ஸ்டு தமிழ் Quantum thermodynamic energy harvesting சிஸ்டம்னு நான் பேர் வச்சேன். அதனால இந்த நைட்ரஜனை, நைட்ரஜன் மட்டுமல்ல, இப்ப நான் புதுசா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல சொல்றேன், நைட்ரஜன் மட்டுமல்ல நியூட்ரானையும் அது உறிஞ்சிக் கொள்கிறது, நியூட்ரினோவையும் உறிஞ்சிக் கொள்கிறது. அதனாலதான் நமக்கு இவ்வளவு ஆரோக்கியமா இருக்குது. அதனால இதுதான் எதிர்காலத்தில் வரக்கூடியது. மீண்டும் நாம் பேசுவோம். சரிங்களா? நன்றி.